அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் மகாலட்சுமி. நான் தூத்துக்குடி மாவட்டம் படர்ந்தபுலி கிராமத்தை சேர்ந்தவள். எனக்கு தற்போது இருபது வயதாகிறது. நானும் என்னுடைய உறவுக்காரரான சோழபுரத்தினை சேர்ந்த கண்ணன் என்பவரின் மகனான ஆனந்தராஜ் வயது இருபத்தி ரெண்டு என்பவரும் காதலித்து வந்தோம். நாங்கள் இருவரும் உயிருக்குயிராக காதலித்து வந்தோம். ஆனந்தராஜ் கேட்டரிங் படிப்பை முடித்துவிட்டு உள்ளூரிலேயே விழாக்களுக்கு சமையல் செய்வது, கோவில் திருவிழாக்களில் ஆடு வெட்டுவது போன்ற பணிகளையும் செய்து வந்தான். ஒரு கட்டத்தில் நானும் ஆனந்தராஜும் திருமணம் செய்து கொள்ளலாம் என முடிவு செய்தோம். நாங்கள் உறவினர்கள் என்பதால் எங்கள் திருமணத்திற்கு எந்தவிதமான எதிர்ப்பும் இருக்காது. அதனால் பெற்றோர்கள் சம்மதித்து விடுவார்கள். கூடிய சீக்கிரமாகவே திருமணம் செய்து கொள்ளலாம் என முடிவு செய்து வைத்திருந்தோம். ஆனால் என் காதலனான ஆனந்தராஜுக்கு உள்ளூரில் போதிய வருமானம் இல்லாததால் வெளிநாட்டுக்கு சென்று கொஞ்சம் அதிகமாக பணம் சம்பாதித்து விட்டு வருவதாகவும் சொன்னார். நானும் அதற்கு சம்மதம் தெரிவித்தேன். அதன் பிறகு என் காதலன் ஆனந்தராஜ் முயற்சி செய்து துபாயில் அவருக்கு வேலையும் கிடைத்தது. அவரும் துபாய்க்கு பணி நிமித்தமாக துபாய்க்கு சென்று விட்டார். ஆரம்பத்தில் சென்ற அவர் தினமும் என்னுடன் ஃபோன் பேசாமல் இருக்க மாட்டார். தினமும் என்னுடன் ஃபோன் பேசுவார். நாங்கள் இருவருமே ஃபோனிலேயே காதலையும் வளர்த்து வந்தோம். ஆனால் கொஞ்ச நாட்கள் செல்ல செல்ல அவருக்கு வேலை பளு அதிகமானது. இதனால் அவர்கள் அவரால் என்னிடம் பேசவும் முடியவில்லை. அந்த சமயத்தில்தான் நானும் வீட்டில் சும்மாதானே இருக்கிறோம், ஏதாவது கற்றுக்கொள்ளலாமே, நாமும் கற்றுக்கொண்டு ஏதாவது ஒரு வேலைக்கு செல்லலாமே என எண்ணினேன். டைப்பிஸ்ட் கற்றுக்கொள்ளலாம் என முடிவு செய்தேன். இதற்காக நான் ஒரு டைப்பிஸ்ட் இன்ஸ்டிடியூட்டிலும் சேர்ந்தேன். அந்த இன்ஸ்டிடியூட்டானது தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அரசு மருத்துவமனைக்கு அருகே தான் இருந்தது. அந்த இன்ஸ்டிடியூட்டுக்கு தான் நான் தினமும் சென்று நான் டைப்பிஸ்ட் கற்றுக்கொண்டு வந்தேன். அந்த இன்ஸ்டிடியூட்டுக்கு அருகிலேயே ஒரு டிவி பழுது பார்க்கும் கடையும் இருந்தது. அந்த கடையில்தான் சூரியராகவன் என்ற முப்பத்தோரு வயது நபர் வேலை செய்து வந்தார். இது அவருடைய கடையல்ல, இது அவருடைய உறவினருக்கு சொந்தமான கடை. சூரியராகவன் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள குமாரகிரிபுதூர் கிராமத்தை சேர்ந்தவர். நான் அந்த இன்ஸ்டிடியூட்டுக்கு போகும்போது எனக்கு சூரியராகவனுடன் நட்பு ஏற்பட்டது. நாங்கள் இருவரும் எங்களுடைய தொலைபேசி எண்ணை பரிமாறிக்கொண்டு பேசி வந்தோம். ஆரம்பத்தில் நட்பாக இருந்த எங்களுடைய பழக்கம் நாளடைவில் காதலாக மாறியது. என்னுடைய முதல் காதலான ஆனந்த முதல் காதலான ஆனந்தராஜும் வெளிநாட்டில் இருந்ததால் நான் என்னுடைய இரண்டாவது காதலனான சூரியராகவனுடன் அடிக்கடி ஊர் சுற்றவும் ஆரம்பித்தேன். அவனுடன் பல இடங்களுக்கு சென்று தனிமையிலும் எங்களுடைய காதலையும் நாங்கள் வளர்த்து வந்தோம். என் முதல் காதலான ஆனந்தராஜ் வெளிநாட்டிற்கு சென்றுவிட்டு சென்று விட்டதால் அவரை நான் திருமணம் செய்து கொண்டால் கூட அவர் மீண்டும் பணம் சம்பாதிப்பதற்காக வெளிநாடு தான் செல்வார். அதனால் உள்ளூரிலேயே தொழில் செய்து சம்பாதிக்கக்கூடிய சூரியராகவனை திருமணம் செய்து கொண்டால் நல்லது என நான் முடிவும் செய்தேன். அதே சமயத்தில் சூரியராகவன் வேறொரு ஜாதியை சேர்ந்தவர்.
இருந்த போதிலும் அவரை நான் திருமணம் செய்து கொள்ள முடிவும் செய்திருந்தேன். அந்த சமயத்தில் கூட ஆனந்தராஜ் எனக்கு வெளிநாட்டிலிருந்து ஃபோன் செய்வார். நானும் அவருடனும் பேசி பழகியும் வந்தேன். இப்படி ஒரே நேரத்தில் நான் இருவரையும் காதலித்து வந்தேன். இந்த விஷயமானது, அதாவது நான் சூரியராகவனுடன் ஊர் சுற்றுவதை என் ஊரைச் சேர்ந்த ஒருவர் பார்த்துவிட்டார். அவர் என்னுடைய பெற்றோர்களிடமும் உறவினர்களிடமும் தெரிவித்து விட்டார். இதன் வேறு ஒரு ஜாதி ஜாதியை சேர்ந்தவருடன் நான் ஊர் சுற்றுவதை தெரிந்த என் பெற்றோர்கள் அதிர்ச்சியானார்கள். அவர்கள் என்னை கண்டித்தார்கள். ஆனால் நானும் சூரியராகவன் மீது இருந்த காதலின் காரணமாக அவரை தான் நான் திருமணம் செய்து கொள்வேன் என கூறினேன். அதே போல சூரியராகவனுடைய பெற்றோருக்கும் இந்த விவகாரம் தெரிய வந்தது. அவர்களும் நான் வேறு ஒரு ஜாதியை சேர்ந்தவள் என்பதால் அவர்கள் வீட்டிலும் அதற்கு கடுமையான எதிர்ப்பும் கிளம்பியது. ஒருபுறம் எங்களுடைய இரு வீட்டிலும் எதிர்ப்பு கிளம்ப, மற்றொரு புறம் என்னுடைய ஒரு காதலன் வெளிநாட்டில் இருந்ததால் நானும் வேறு வழியில்லாமல் சூரியராகவனை திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்து ஒரு கோவிலில் வைத்து நானும் அவரும் திருமணமும் செய்து கொண்டோம். அதன் பிறகு தனியாக ஒரு வீடு எடுத்து நாங்கள் இருவரும் குடித்தனமும் நடத்த ஆரம்பித்தோம். இந்த விவகாரம் வெளிநாட்டில் இருக்கும் என்னுடைய முதல் காதலனான ஆனந்தராஜுக்கு தெரிய வந்தது. இது அவனுக்கு கடுமையான ஆத்திரத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. உயிருக்குயிராக காதலித்த நம்முடைய காதலி வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டாளா என்ற ஒரு கோபம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் நம்மை கழட்டி விட்டுவிட்டு வேறு ஒரு ஜாதியை சேர்ந்த ஒரு நபரை எப்படி அவள் திருமணம் செய்து கொள்ளலாம் என்றும் அவருக்கு என் மீது ஆத்திரமும் ஏற்பட்டது. அதனால் அவர் உடனடியாக வெளிநாட்டில் வேலையை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு உள்ளூருக்கு வந்துவிட்டார். அதன் பிறகு என் மீதும் என்னுடைய காதலனான சூரியராகவன் மீதும் அவருக்கு கடும் ஆத்திரமும் இருந்தது. என் மீது என் மீது இருந்த கோபத்தை விட என்னை சூரியராகவன் அபகரித்து விட்டான் என்றுதான் என்னுடைய முதல் காதலான ஆனந்தராஜ் எண்ணினான். இதனால் அவனை கொலை செய்ய வேண்டும் எனவும் திட்டமிட்டான். அவன் டிவி மெக்கானிக்காக வேலை செய்வதால் அதனை சாதகமாக பயன்படுத்தவும் நினைத்தான். வெளிநாட்டிலிருந்து வந்த ஆனந்தராஜ் என்னுடைய காதலனான சூரியராகவனுக்கு ஃபோன் செய்து, என்னுடைய வீட்டில் டிவி பழுதாகிவிட்டது, அதனால் வீட்டிற்கு வந்து அதை சரி செய்து கொடுக்குமாறு என்னுடைய காதலனான சூரிய என் கணவனான சூரியராகவனுக்கு ஃபோன் செய்து அழைத்தான். ஆனால் அந்த சமயத்தில் என் கணவனுக்கு அதிகமாக வேலை இருந்ததால் வேலை பளு காரணமாக என்னால் வீட்டுக்கெல்லாம் வந்து சரி செய்ய முடியாது, உங்களுக்கு அவசரம் என்றால் டிவியை கொண்டு என்னுடைய கடைக்கே கொண்டு வாங்க, நான் சரி செய்து கொடுக்கிறேன் என என் கணவனான சூரியராகவன் சொன்னான். சரி, நாம் வீட்டுக்கு அழைத்து அவனை கொலை செய்யலாம் என திட்டமிட்டிருந்த ஆனந்த ஆனந்தராஜ், சரி கடையில் வைத்தே அவனுடைய கதையை முடிக்க வேண்டும் என இருக்கிறது, வேற என்ன செய்ய, நாம் கடையில் வைத்தே அவனுடைய கதையை முடித்து விடலாம் என எண்ணிய என் முதல் காதலான ஆனந்தராஜ் அவர் ஆடு வெட்டும் பயன் ஆடு வெட்டுவதற்காக பயன்படுத்தக்கூடிய அந்த கத்தியையும் எடுத்துக்கொண்டு அதனை த மறைத்து வைத்துக்கொண்டு டிவியுடன் என் கா என்னுடைய கணவனுடைய கடைக்கு வந்தார். அங்கு என் கணவர் அவர் அவர் கொடுத்த அந்த டிவியை பழுது பார்த்து கொண்டிருக்கும் போதே அவருடன் அவ அவருடன் எப்படி நீ என் என் ஜாதியை சேர்ந்த ஒரு பெண்ணை நீ திருமணம் செய்து கொள்ளலாம் என சூரியராகவனுக்கும் என் காதலனான ஆனந்தராஜுக்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் கோபத்தின் உச்சிக்கே சென்ற ஆனந்தராஜ் அவர் மறைத்து வைத்திருந்த ஆடு வெட்டும் அந்த கத்தியை எடுத்து என் கணவனை குத்தினார். இதனால் அதிர்ச்சியான என்னுடைய கணவன் உயிர் பிழைப்பதற்காக சூரிய சூரியராகவன் உயிர் பிழைப்பதற்காக ஆனந்தராஜை தள்ளிவிட்டு கடையிலிருந்து வெளியே ஓடி வந்தார். ஆனால் அந்த சமயத்தில் ஆனந்தராஜோ அவருடைய காலை தட்டிவிட அவர் கீழே விழ, இதுதான் சந்தர்ப்பம் என பயன்படுத்தி கொண்ட ஆனந்தராஜ் உடனடியாக அந்த கத்தியை வைத்து செல் சூரியராகவனுடைய கழுத்தில் குத்தினார். அதன் பிறகு ஆட்டுடைய கழுத்தை அறுப்பது போல என் கணவனான சூரியராகவனுடைய கழுத்தை சரசரசரவென அறுத்து அதனை துண்டாக வெளியே எடுத்து விட்டார். என் கணவனின் க என்னுடைய கணவனுடைய தலையை வைத்து தூக்கி தூக்கி போட்டு விளையாடினார். நானா என்னுடைய காதலியை நீ அபகரித்தாயே, இப்போது உன்னுடைய தலை என் கையில் இருக்கிறது பார் என சிரித்து கொண்டே அதை தூக்கி தூக்கி விளையாடினார். இதை இதை அருகில் இருந்த கடை கடையில் உள்ளவர்களெல்லாம் பார்த்து அதிர்ச்சி அடைந்து அதிர்ச்சி அடைந்து உடனடியாக இது குறித்து போலீசாருக்கும் தகவல் தெரிவித்தனர். அதன் பிறகு என்னுடைய காதலான ஆனந்தராஜ் தலையை அங்கே போட்டுவிட்டு அங்கிருந்து உடனடியாக தப்பிச் சென்று விட்டான். இந்த தகவல் கிடைத்ததுமே உடனடியாக எட்டயபுரம் போலீசாரும் விரைந்து சென்று என் கணவனுடைய உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். மேலும் சம்பவ இடத்திற்கு தூத்துக்குடி மாவட்ட எஸ்பியான ஜெயக்குமாரும் விளாத்திக்குளம் டிஎஸ்பியாக இருந்த பிரகாஷ் ஆகியோரும் விரைந்து வந்து ஆய்வும் நடத்தினார்கள். போலீசார் நடத்திய விசாரணையில்தான் நான் ஒரே நேரத்தில் இரண்டு பேரை காதலித்ததாகவும் அதில் ஒருவர் வெளிநாட்டுக்கு சென்றதால் மற்றொருவரை திருமணம் செய்து கொண்ட விஷயம் அனைத்துமே போலீசாருக்கும் தெரிய வந்தது. அதனால்தான் இந்த கொடூரமான கொலை நடந்ததாயும் போலீசார் தங்களுடைய விசாரணையில் தெரிந்தும் கொண்டனர். அதன் பிறகு தலைமறைவாக இருந்த ஆனந்தராஜையும் பிடிப்பதற்காக தனிப்படைகளும் அமைக்கப்பட்டது. ஆனால் கொலை நடந்த ஐந்தே ஐந்து மணி நேரத்திலேயே என்னுடைய முதல் காதலனான ஆனந்தராஜை திருச்செந்தூரில் வைத்து போலீசார் அவரை அதிரடியாக கைது செய்தும் விட்டனர். அதன் பிறகு அவனையும் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்யும் போதுதான் என்னுடைய காதலியை அவன் அபகரித்து விட்டான். அது மட்டுமல்ல, அவன் வேறு ஒரு ஜாதியை சேர்ந்தவன், எங்கள் ஜாதி பெண்ணை அவன் எப்படி திருமணம் செய்து கொள்ளலாம் என்றும் அதன் மீது அதனால்தான் எனக்கு அவன் மீது ஆத்திரம் ஏற்பட்டதாகவும் அதனால்தான் அவன் தலையை வெட்டி நான் கொலை செய்ததாகவும் ஆனந்தராஜ் போலீசாரிடம் பரபரப்பான வாக்குமூலமும் கொடுத்தான். எட்டயபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஆனந்தராஜை கைது செய்து அவரிடம் இருந்த இரண்டு கத்திகளையும் பறிமுதல் செய்தனர். இந்த கொலைக்கு ஒருதலை காதல் தான் காரணமா அல்லது வேறு ஏதேனும் காரணம் இருக்கிறதா என்பது குறித்தும் போலீசார் தற்போது தீவிரமான விசாரணை நடத்தியும் வந்தனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது.